வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. அரசு பள்ளி ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு பயிற்சி புத்தகத்தை வட்டார கல்வி அலுவலர் வழங்கினார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த அனாதிமங்கலம் அரசு பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு பயிற்சி புத்தகத்தை பெரணமல்லூர் வட்டார கல்வி அலுவலர் குணசேகரன் வழங்கினார். தமிழகத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் பெரணமல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் 13 அரசு நடுநிலைப் பள்ளிகளில் பெங்களூர் இ வித்யலோகா மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடன் யுவராஜ் தொண்டு நிறுவனம் இணைந்து ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு இணையதளம் மூலம் உலகில் நடைபெறும் கல்வி மற்றும் தகவல்களை பெற நுண்ணறிவு பயிற்சியை அமெரிக்காவிலிருந்து சிறப்பு பயிற்றுனர் குமார் பயிற்சி அளிக்கின்றார். அத்தகைய திட்டத்தின் செயற்கை நுண்ணறிவு பாடப்புத்தகத்தை வட்டார கல்வி அலுவலர் குணசேகரன் மாணவர்களுக்கு வழங்கி, இந்த அரிய வாய்ப்பை தமிழகத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வழங்கிய தமிழக முதல்வர், கல்வி அமைச்சர் ஆகியோருக்கு பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் சார்பாக நன்றி தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் பெங்களூர் இ வித்யலோகா காணொலி காட்சி மூலம் அறிவியல், ஆங்கிலம், கணித பாடங்களை 6, 7, 8 வகுப்புகளுக்கு வழங்கி வருவதை மாணவர்களின் வகுப்பறையில் காணொலி காட்சி மூலம் நடைபெற்ற பாடத்திட்டத்தை வட்டார கல்வி அலுவலர் குணசேகரன் மற்றும் ஸ்வாடு தொண்டு நிறுவன நிர்வாகி பார்வையிட்டு கிராமப்புற மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த இவ்வித்யலோகா ஆசிரியர் பயிற்றுனர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
இவ்வாண்டு நம்முடைய தமிழக அரசு அனைத்து தொடக்க நடுநிலைப் பள்ளிகளிலும் அரசு பள்ளிகளில் மிக சிறப்பாக ஸ்மார்ட் போர்டு மற்றும் ஆன்லைன் கிளாஸ் வசதி ஏற்படுத்தி தந்திருக்கிறது. அதன் மூலம் திருவண்ணாமலை மாவட்டம் பெரணமல்லூர் ஒன்றியம் மிக சிறப்பாக 54 பள்ளிகளில் தற்போது செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளிகள் மட்டுமன்றி தனியார் தொண்டு நிறுவன உதவியுடன் 13 நடுநிலைப் பள்ளிகளில் ஆன்லைன் சிறப்பு வகுப்புகளும் இ வித்யாலோகா என்ற நிறுவனத்துடன் சிறப்பாக நடைபெறுகிறது. அது மட்டுமல்ல, நம்முடைய அரசு பள்ளிகளில் மேம்பட ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவியல் தொழில்நுட்பம் மூலம் மாணவர்களுக்கு 32 வகுப்புகள் மைக்ரோசாப்ட் என்ற நிறுவனத்தின் மூலம் நடத்தப்படுகிறது. இவ்வாண்டு இதுவரை நான்கு வகுப்புகள் நடைபெற்றுள்ளன. மாணவர்கள் தங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்ளவும் தொழில் சார்ந்து எதிர்காலத்தில் செயல்படவும் கணினி அறிவியல் மிக முக்கியமான இடம் பெறுகிறது. அதில் ஏஐ தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவியல் தொழில்நுட்பம் அரசு பள்ளியில் 13 வயதிலேயே நாம் கற்றுக் கொடுக்கிறோம். எனவே இந்த சிறப்பான வாய்ப்பை அரசு பள்ளிகள் பெற்று பயனடைகிறது. இதற்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அரசுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நம்முடைய கல்வி அமைச்சர் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.